பொதுவாக முருகர் கோவில்களில் முருகர் வேலுடன் காட்சி தந்துக்கிட்டு இருப்பார். ஆனால் இந்த கோவிலில் வில்லோட காட்சி தந்துக்கிட்டு இருக்காருங்க. அதனாலேயே இந்த ஊர் பெயர் வில்லுடையான்பட்டு அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த வில்லுடையான்பட்டு முருகர் கோவில் எங்கே இருக்குது, இந்த கோவிலுக்கு எப்படி வரணும் அப்படின்றத பற்றின தகவல் எல்லாம் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். வாங்க இப்போ வேலுடையான்பட்டு அப்படின்னு அழைக்கப்படுற இந்த வில்லுடையான்பட்டு முருகன் கோவிலுக்கு பயணிக்கலாம். இப்போ இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இதுதான் கும்பகோணம் சென்னை தேசிய நெடுஞ்சாலை. இந்த வழியில் இந்த neyveli ஆர்ச் கேட் இருக்கும். அந்த neyveli ஆர்ச் கேட்லேருந்து நீங்கள் neyveli டவுன்ஷிப் போகிற வழியில் அந்த ஃபஸ்ட்டு ரவுண்டானாலேருந்து நீங்கள் லெஃப்ட் எடுத்தீங்க அப்படின்னா இந்த கோவிலுக்கு தான் நீங்கள் நேராக போகலாம். neyveli ஆர்ச் கேட்லேருந்து ஒரு 5.5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த வேலுடையான்பட்டு முருகர் கோவில் அமைஞ்சிருக்குங்க. இது கடலூர் மாவட்டம் neyveli க்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்க ஒரு சின்ன ஒரு கிராமம். இந்த இடத்துடைய Google map லொக்கேஷனை நான் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இதுதாங்க கோவிலுக்கு போகிற வழி. ஸோ என்எல்சி நம்ம neyveli உள்ளார வந்ததுமே அந்த ஃபஸ்ட்டு ரவுண்டானாலேருந்து நம்ம லெஃப்ட் வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல இந்த கோவிலுக்கு போகிற வழி. இந்த இடத்துல ஒரு வேல் வச்சு வேலுடையான்பட்டு முருகர் கோவிலுக்கு போகும் வழி அப்படின்னு அங்கே வச்சுருப்பாங்க போர்டு. இங்கேருந்து போனோம்னா ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அந்த கோவில் இருக்குது. ஸோ போகிற வழி எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த neyveli நகரமே ரொம்ப பிளான்டு சிட்டின்றதுனால ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாமே கரெக்டாக பிளான் பண்ணி நல்லா இடவசதியோடு நல்லா பண்ணியிருப்பாங்க. அதோ தூரத்தில் தெரியுது பாருங்கள், அதுதான் கோவில்.
ஏதோ கோவில்கிட்ட நம்ம வந்துட்டோங்க. அதோ தூரத்தில் தெரியுது பாருங்க, அதுதான் அந்த villudaiyanpattu முருகன் கோவில். கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சிலை செஞ்சு வச்சுருந்தாங்க. முருகருடைய வாகனமான மயில், அப்புறம் வேல், பாம்பு, இது எல்லாமே சேர்ந்த மாதிரி ஒரு சிலையை நம்மளை வரவேற்குது. அப்படியே வாங்க கோவில் கிட்ட போவோம். நாங்கள் வந்தது பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருந்தது. நாங்கள் இந்த neyveli யில் நடந்த புத்தக கண்காட்சியை பார்த்துட்டு அப்படியே இந்த கோவிலுக்கு வந்தோம். இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து மதியம் 12 மணி வரைக்கும், அதற்கடுத்து மாலையில் 4:30லேருந்து இரவு 9 மணி வரைக்கும் இந்த கோவில் நடை திறந்திருக்கும்.
இதுதாங்க கோவிலினுடைய முன்பகுதி. இப்போ நம்ம வந்த நேரம் பார்த்திங்கன்னா 3:45 ஆகுது டைமு. இன்னும் கோவில் திறக்கலை. அநேகமாக 4 மணிக்கு திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இன்னும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர் கோவிலுக்கு போகிறதுக்கு. ஸோ அப்படியே கோவிலுக்கு முன் பக்கத்தில் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு அரச மரம், அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய குளம் பாருங்கள். நல்லா அழகாக சூப்பராக க்ளீன் பண்ணி நல்லா தண்ணி நின்றுக்கிட்டு இருக்குது. முன்னாடி நாங்கள் வந்தோம், அப்போ இது வேலை நடந்துக்கிட்டு இருந்தது.
நல்ல பெரிய குளங்க அது. மேபி இதில் தெப்ப திருவிழா ஏதாவது நடக்குமானு தெரியல.
அந்த கோவிலை பார்த்தீங்களா, அப்படியே தண்ணியிலே நிறைஞ்சிருக்கு.
ம்
எங்களுக்கு ஜாலியாக இருக்குது. இந்த neyveli வந்தது.
ம்
அப்படியே neyveli அப்படியே பாண்டிச்சேரி மாதிரியே இருக்குது.
ம் பார்த்து எங்கே போயிட்டு வந்தீங்க நீங்கள் இப்போ சொல்லுங்கள்?
ஆமாம், புக் ஃபேர் போனோம்.
புக் ஃபேர் போனீங்களா? இது எந்த கோவில்?
இது முருகர் கோயில்.
முருகர் கோவில், வேலுடையான்பட்டு. நீங்கள் மேடம்?
தெரியாது.
ஏன் சொல்லுங்கள், என்கிட்ட ரொம்ப வாயாடுறீங்களா? பேசுங்க.
உங்களுக்கு தெரியும்.
எங்கே போகிறோம் இப்போ?
ஆலமரத்துக்கு
ஆலமரத்தில் போயிட்டு
நம்ம அழகாக வேதியில் வராத நாங்கள் ஒரு பாடல் சொன்னோம்.
என்ன பாடு? இதுதாங்க கோவிலினுடைய முன்பகுதி.
ஆலமரம்
இந்த veludaiyanpattu முருகர் கோவிலினுடைய நுழைவு வாயில் இதுதான். இன்னும் திறக்கலை, அநேகமாக 4 மணிக்கு திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, இங்கே வா, இங்கே வாமா. ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா லெஃப்டில் ரொம்ப அழகாக நிறைய ஆலமரங்கள் இருக்கும்.
ஆலமரத்துக்கிட்ட போகலாம். இந்த ஆலமரத்துக்கு.
இங்கே நிறைய விழுதுகளோட ரொம்பவே இருக்கும், நல்லா இருக்கும் இந்த இடம் பார்க்குறதுக்கு. இந்த கோவில் கட்டப்பட்டு 700 ஆண்டுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலை சுற்றி நிறைய மரங்கள் முன்பு இருந்திருக்கலாம், பெரிய காடு மாதிரியான ஒரு அமைப்பு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கடுத்து இந்த neyveli கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆக ஆக சுற்றி இருந்த கிராமங்களும் அங்கே காலி ஆயிடுச்சு. இப்போ இருக்கிறது இந்த கோவில் மட்டும் தாங்க இந்த இடத்துல இருக்குது. அதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ஆலமரங்கள் இருக்கும். இங்கிருந்த நிறைய மரங்களில் இப்போ எஞ்சி இருக்கிறது இந்த ஆலமரங்கள் மட்டும்தான். பார்க்கவே இந்த இடம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கோவிலுக்கு வரவங்க எல்லாரும் இந்த ஆலமரத்து விழுதுல தூங்கி விளையாடிட்டு தான் போவாங்க. கோவில் நட 4:30 மணிக்கு தான் திறப்பாங்க. அது வரைக்கும் இந்த இடத்துல எல்லாரும் உட்காந்து காத்திருந்தாங்க. அந்த விழுதில் ஒரு ஊஞ்சல் கட்டியாச்சு, ஆடிக்கிட்டு இருக்காங்க. கீழே விழுந்துட போகிற அது தெரியுது பாருங்க, அதுதாங்க அந்த சுரங்கம் இருக்கும் இடம். இந்த மணல் மேடு இருக்கு இல்லைங்களா, இதற்கு அந்த பக்கம் தான் அந்த சுரங்கம் வந்து தோண்டப்பட்டு ஒரு பெரிய பள்ளம் இருக்கும். இந்த மணல் மேடுலாம் அந்த சுரங்கத்திலேருந்து தோண்டப்பட்ட மணல் வந்து இந்த இடத்துல கொட்டி ஒரு செயற்கை மலை மாதிரி இங்கே இருக்கும். இது நீங்கள் கும்பகோணம் சென்னை நீங்கள் ரோட்டில் போகும்பொழுதே நீங்கள் இதை பார்க்கலாம். அதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ஓடைகளும் இருக்கும். நிலக்கரி தோண்டும் பொழுது வர நீரானது இந்த மாதிரியான நிறைய ஓடைகள் வழியாக இந்த பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு அந்த கோவில் அமைஞ்சிருக்கு. கோவில் திறந்துட்டாங்க. மணி ஒரு 4:30 மணிக்கு தான் கோவில் திறந்தாங்க. புராண காலத்தில் இந்த பகுதி ஒரு பெரிய காடு மாதிரியான அமைப்பாக இருந்திருக்கு. முருகப்பெருமானுடைய தரிசனம் வேண்டி இந்த பகுதியில் தேவர்களும் முனிவர்களும் நீண்ட தவம் செஞ்சுருக்காங்க. அதற்காக முருகப்பெருமான் இந்த பகுதியில் வில்லும் அம்பும் ஏந்தி வேடுவராக அந்த முனிவர்களுக்கு காட்சி கொடுத்துருக்காரு.
ஸோ அதற்கடுத்து இந்த இடத்துல அவருக்கு ஒரு ஆலயமும் அமைத்து வழிபட்டு வந்திருக்காங்க. ஸோ காலப்போக்கில் அந்த ஆலயமானது மண்ணுக்குள்ளே மறைஞ்சிடுச்சுங்க. கிபி 13ஆம் நூற்றாண்டில் இந்த பகுதியில் சித்திரகாடவன் என்ற ஒரு பல்லவ மன்னன் வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்தில் அவருடைய பசுக்கள் இந்த பகுதியில் மேய்ச்சலுக்கு வருங்களாம். ஸோ மேய்ச்சலுக்கு வந்துட்டு திரும்பி அரண்மனைக்கு வரும்பொழுது ஸோ மாடுகள் வந்து பால் கறக்காமல் இருந்திருக்கு. ஸோ இதை பார்த்த மன்னன் ஒரு நாள் இங்கே வந்து பார்க்கும் பொழுது அந்த பசுக்களானது இந்த இடத்துல இருந்த ஒரு புதர் பகுதியில் பால் சுரந்துக்கிட்டு இருந்திருக்கு. ஸோ இதை பார்த்த மன்னன் அந்த இடத்துல மண்வெட்டியால் வெட்டும் பொழுது வெட்டப்பட்ட இடத்துல ரத்தம் வந்திருக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மண்ணை எடுத்துகிட்டு பார்க்கும் பொழுது அதற்கடியில் தோளில் வெட்டுப்பட்ட மாதிரி ஒரு முருகர் சிலை வந்து கிடைச்சிருக்கு. ஸோ வெட்டுப்பட்ட இடத்துல இருந்து ரத்தம் வந்திருக்கு. ஸோ அன்றிரவு அந்த மன்னனுடைய கனவுலையும் முருகர் வந்து இந்த இடத்துல எனக்கு ஒரு ஆலயம் அமைக்கணும் அப்படின்னு கேட்டதன்படி இந்த இடத்துல இந்த ஆலயம் அமைக்கப்பட்டிருக்குங்க. கிட்டத்தட்ட 700 ஆண்டுகள் ஆகுது இந்த ஆலயம் அமைச்சு. இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி உத்திர பிரமோற்சவ திருவிழா ரொம்ப விசேஷமாக நடக்குங்க. 12 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் பால் குடம் காவடி எடுத்து வந்து பக்தர்கள் தங்களுடைய நேர்த்தி கடனை வந்து செலுத்துவாங்க. இங்கே சுற்றி இருக்க இந்த கிராமத்து மக்கள் எல்லாமே இந்த திருவிழாவின் போது ஒன்று கூடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பெரும்பாலான மக்களுக்கு இந்த முருகன் தான் குலதெய்வமாகவும் இருக்காரு. அதே போல் கந்த சஷ்டியின் போது குழந்தை பேர் இல்லாதவங்க இந்த முருகரை வந்து வேண்டிக்கிட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குங்க. கடன் நோய் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த முருகருடைய அருளால் அதெல்லாம் வந்து தீர்க்கப்படுது அப்படின்றது இங்கே வரும் பக்தர்கள் நம்புகிறாங்க. ஸோ ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை, சஷ்டி, அப்புறம் பௌர்ணமி அப்போ இந்த கோவிலில் முருகருக்கு சிறப்பு பூஜைகள் வந்து செய்யப்படுது. ஆகம விதிமுறையின்படி தாங்க இந்த கோவிலில் 6 கால பூஜை செய்யப்படுது. ஸோ இவ்வளவு சிறப்புமிக்க இந்த veludaiyanpattu முருகன் கோவிலை வாய்ப்பு கிடைக்கும் பொழுது ஒரு தடவையாவது வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஏற்கனவே நீங்கள் தரிசனம் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்ததுன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி.